வணக்கம், வாழ்க வளத்துடன். என்ற பேர் ராஜபூதி, நிறுவனம் மற்றும் பயிற்றுனர் RADIAN IAS ACADEMY. இந்த வீடியோ மெயினாக வந்து நாளையிலிருந்து group 2A counselling start ஆகுது. ஸோ இந்த கவுன்சிலிங் செல்பவர்களுக்கு வந்து ஒரு வேண்டுகோள். இதுக்கு அடுத்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா கவுன்சிலிங்ல வந்து டூஸ் ஆர் டோன்ஸ், எந்த டிபார்ட்மெண்ட்ஸ், அதை பற்றி இன்னைக்கு ஈவினிங்கே உங்களுக்கு வரும். இப்போ கவுன்சிலிங் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதம் 15, அதாவது நாளையிலிருந்து வந்து பார்த்தீங்கன்னா ஜூன் மாதம் 20ஆம் தேதி வரைக்கும் உங்களுக்கு கவுன்சிலிங் நடக்க போகுது, group 2A counselling. அதில் other than personal clerk and steno typist கொடுத்துருக்காங்க. ஸோ ரொம்ப முக்கியமான விஷயம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ரெண்டுமே ஒரே நாள். அன்னைக்கு பிசிக்கல் சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன், ஏற்கனவே ஆன்லைன் சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் முடிஞ்சிருச்சு. அதுல இருக்கிறது எல்லாத்தையுமே பிசிக்கலா வெரிஃபை பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் கவுன்சிலிங் நடக்கும். இதுல வந்து பாத்தீங்கன்னா முக்கியமாக ஏஜ், சரிங்களா? ஏஜ்க்குரிய சர்டிஃபிகேட் ரொம்ப முக்கியமான. ஜென்ரலா வந்து இந்த ஏஜ் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா யாருக்குன்னா ஜென்ரல் கேட்டகரிக்கு தான் ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தது. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா ஜெண்டர். இப்போ வந்து பாத்தீங்கன்னா ஒரு தடவை வந்து பாத்தீங்கன்னா ஜெண்டரை மாத்தி போட்டீங்க அப்படின்னா, சப்போஸ் நிறைய பேர் வந்து அப்ளை பண்ணும் போதே, ஒவ்வொரு தடவை அப்ளை பண்ணும் போதே கவனமா இருக்கணும். சில பேர் டிஃபால்ட்டா இருக்கும். அந்த மாதிரி ஜெண்டரை ஒருத்தர் வந்து பாத்தீங்கன்னா ஒருத்தர் வந்து மேல் ஒரு ஃபீமேல்ல போட்டாரு. ஸோ அந்த மாதிரி போடும்போது வந்து பாத்தீங்கன்னா அவங்க வந்து சம்மர்லேயே வந்து ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க. இப்படிதான் பண்ணிருக்காங்க இது வரைக்கும். ஸோ இதெல்லாம் ரொம்ப கேர்ஃபுல்லா பார்க்கணும். அதுக்கப்புறம் கம்யூனல் கேட்டகரி நீங்க மாத்தி போட்டிருந்தாலும் பிரச்சனை, ஏன்னா அதை பேஸ் பண்ணி தான் உங்களை எல்லாமே கூப்பிட்டுருப்பாங்க. ஸோ அதனால கம்யூனல் கேட்டகரி மாத்தி போட்டுருக்கூடாது. என்ன கம்யூனல் கேட்டகரி போட்டிருக்கீங்களோ அதுக்குரிய உங்களுக்கு சர்டிஃபிகேட் வேணும். இப்போ பர்சன் ஸ்டடிடு நீ தமிழ் மீடியம், நிறைய பேர் தமிழ் வந்து படிச்சிருக்கீங்களா, தமிழ் மீடியம் PSTM அப்படிங்கிற இடத்துல என்ன நினைச்சுக்குவாங்க அப்படின்னா அவங்க வந்து ஸ்கூல்ல தமிழ் படிச்சிருக்காங்களா அப்படின்றத நினைச்சுக்குவாங்க. அது கிடையாது. தமிழ் மீடியம் 1வதுல இருந்து டிகிரி வரைக்கும் நீங்க படிச்சிருக்கீங்களா அப்படிங்கிறது. ஸோ அதுக்கு நீங்க தப்பா இருந்தீங்கன்னா உங்களோட கேண்டிடேச்சர் வந்து ரிஜெக்ட் பண்ணுவாங்க. அடுத்து எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன்ஸ், கரெக்டான எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன். சில பேர் பிகாம் அப்படின்னா உங்க லிஸ்ட் 2ல கூட எடுத்திருக்கலாம், இல்ல பிகாம்னு கன்சிடர் பண்ணி எடுத்திருக்கலாம். ஸோ நீங்க லிஸ்ட் 2ல வந்திருந்தீங்கன்னா தான் ரொம்ப சீரியஸ் எஃபெக்ட். ஸோ அப்போ நீங்க பிகாம்னு போட்டு பிகாம் இல்ல, அந்த தகுந்த பட்டப்படிப்பு இல்லாம நீங்க வந்து லிஸ்ட் 2ல வந்திருந்தீங்க அப்படின்னா அதையும் ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க, சரிங்களா? ஸோ இது எல்லாமே நீங்க கரெக்டா வச்சிருக்கணும். அதே மாதிரி கவுன்சிலிங் போகும்போது கொஞ்சம் ஏர்லியா முன்னாடியே போயிருங்க. என்ன டைம் போட்டிருக்காங்களோ அதுக்கு 1 hour அல்லது 2 hours முன்னாடி கூட அங்கே போயிருங்க. லேட்டு அது இதுன்னு வேணாலும் ஒன்றும் அதெல்லாம் எக்ஸெப்ட் பண்ணிக்கவே முடியாது. ரொம்ப லேட்டாலாம் போனீங்கன்னா உங்களுக்குரிய போஸ்ட்டோ சில சமயம் உள்ளே விட மாட்டாங்க. சில சமயம் அப்படி இந்த போஸ்ட் விட்டா கூட உங்களுக்குரிய நீங்க நல்ல ஹையர் எடுக்க வேண்டிய போஸ்ட்லாம் போயிடும். நமக்கு தெரியும் TNPSCல எவ்வளோ எத்தனை ஸ்டேஜஸ் இருந்தாலும் கடைசியா ஒரு ஸ்டேஜ் இருக்கும். அது என்னன்னா கோர்ட் ஸ்டேஜ். ஸோ அதனால இது சப்ஜெக்ட் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட ரிட் பெட்டிஷன். அதே மாதிரி என்ன ரேஷியோ எடுத்திருக்கிறாங்க அப்படின்னா ஜென்ரல் கேட்டகரி வந்து பார்த்தீங்கன்னா 1:3 எடுத்திருக்கிறாங்க. ஜென்ரல் கேட்டகரிக்கு 1:3. ஸோ 1:3 அப்படின்னா கிடைக்க போறது வந்து 1, அந்த ஒரு மடங்கு தான் கிடைக்கும், சரிங்களா? மீதி உள்ளவங்களுக்கு கிடைக்காது கண்டிப்பா. அதே மாதிரி மீதி உள்ளவங்க கிடைக்காது அப்படிங்கும்போது இது 1 ஜென்ரல் கேட்டகரி அப்படிங்கும்போது மற்ற கம்யூனிட்டி உள்ளவங்களும் ஜென்ரல் கேட்டகரியில ஆக்குபை பண்ணுவாங்க. எல்லா கம்யூனிட்டில இருக்கவங்களும் ஜென்ரல் கேட்டகரி வரலாம். ஜென்ரல் கேட்டகரி அப்படிங்கிறது பொதுவானது. அதுக்கப்புறம் ஒவ்வொரு communal category BC, MBC, SC, ST, SCA, BC Muslim இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 1:1.5 அப்படின்னு வரும். அப்போ 1:1.5னா 50% எக்ஸ்ட்ராவே எடுத்து வச்சிருப்பாங்க சேஃப் சைட். இதை தாண்டி இங்க எடுத்தவங்களுக்கு தாண்டி திரும்ப கவுன்சிலிங் வருமா அப்படிங்கிறதுக்கு வாய்ப்புகள் இல்லை. அப்படி வந்திருந்தா கூட ஸ்பெஷல் குவாலிஃபிகேஷன்ஸ் ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கான வாய்ப்புகள் இருக்கலாம். அது மாதிரி நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி லிஸ்ட்ல இருக்க கேண்டிடேட்ஸ் வந்து ஒன்லி எலிஜிபிள் ஃபார் the அந்த ஸ்பெசிபிக் குவாலிஃபிகேஷன் இருக்கக்கூடிய போஸ்ட் இருக்குல்ல, அது மாதிரி தான். அசிஸ்டன்ட் செக்ஷன் ஆஃபீஸர் இந்த செக்ரட்டரியேட் லா டிபார்ட்மெண்ட் அப்படின்னா அவங்க லா முடிச்சிருக்கணும். அந்த மாதிரி ஃபினான்ஸ் டிபார்ட்மெண்ட்னா பிகாம் மற்ற டிகிரி இருக்கணும். அடுத்து ரொம்ப முக்கியமானது ஏற்கனவே சொல்லியிருக்காங்க, இந்த அமெண்ட்மெண்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்ட்டு. ஸோ அமெண்ட்மெண்ட் அப்படிங்கிறது என்ன, இந்த கம்பைன்ட் அப்படிங்கிற இருக்கிற போஸ்ட்ல எல்லாமே எக்ஸப்ட் GROUP-1 services மட்டும் எக்ஸப்ஷன் உண்டு. GROUP-1 சர்வீசஸ்க்கு மட்டும் நீங்க பாத்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு மட்டும் பாத்தீங்கன்னா வெயிட்டிங் லிஸ்ட் அப்படின்னு ஒன்று போடுவாங்க. அதனால சப்போஸ் யாராவது ஜாயின் பண்ணலைன்னா கூட பின்னாடி இருந்து எடுத்துக்குவாங்க. மற்றபடி group-2A, group 2 OT, அதுக்கப்புறம் குரூப்-4, இதுல எதுவுமே நீங்க யாராவது போஸ்ட் எடுத்துட்டாங்க, அவங்க ஜாயின் பண்ணல, இல்ல வேற விதமான காரணங்களால வந்து அது வேகன்சி ஆகுது அப்படின்னா சரிங்களா, அதை வந்து திரும்ப ஃபில்அப் பண்ண மாட்டாங்க, திரும்ப கவுன்சிலிங் வைக்க மாட்டாங்க. அடுத்த கவுன்சிலிங் எதுக்கு தேவைப்படும் அப்படின்னா ஸ்பெஷல் குவாலிஃபிகேஷன்ஸ்லாம் யாராவது எடுக்கலைன்னா இருக்கும். ஒரு தடவை போஸ்ட் எடுத்துட்டாங்க அப்படின்னா, ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்றேன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு முனிசிபல் கமிஷனர் போஸ்ட்னு வச்சு எக்ஸாம்பிளுக்கு சொல்றேன். இல்லைன்னா ஒரு போஸ்ட் ஏ, அந்த போஸ்ட் ஏல வந்து மொத்த வேகன்சியே 5, அந்த 5 பேரும் அதை எடுத்துட்டாங்க. ஆனா அந்த 5 பேருமே ஜாயின் பண்ணலன்னு வச்சுக்கோங்க, ஏதோ ஒரு காரணத்துக்காக 5 பேருமே ஜாயின் பண்ணல அப்படின்னா அந்த போஸ்ட் இருக்குல்ல, அதை வந்து திரும்ப அடுத்த நோட்டிபிகேஷனுக்கு தான் வருமோ ஒழிய முன்னாடி வந்து அதை வந்து அது திரும்ப கவுன்சிலிங் வச்சுலாம் ஃபில்அப் பண்ண மாட்டாங்க. ஸோ கிளியராக கொடுத்துருக்காங்க பாருங்க, resultant vacancy shall be included in the estimate of the vacancy for the next recruitment year and the same may be informed to the commission. சரிங்களா? ஸோ அதனால என்ன மாதிரியான வேக்கன்ட் வந்திருந்தாலும் சரி, போஸ்ட் எடுத்துட்டாங்க கவுன்சிலிங் அப்படின்னா அவ்வளோதான், அந்த போஸ்ட் ஓவர் அந்த ரெக்ரூட்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும். இதை ஏற்கனவே TNPSC க்கு மெயிலாகவும் எழுதி வந்து கன்ஃபர்மேஷனும் பண்ணியாச்சு. அதுக்கு அவங்க கொடுத்த நீங்க ரிப்ளை பார்க்கலாம். தொகுதி 4 உள்ளடக்கிய பணி தேர்வுக்கான தெரிவுகள், தொகுதி 4 மட்டும் கிடையாது, ஒரு குரூப் 2Aக்கும் பொருந்தும். கலந்தாய்வு முறையில் நடைபெறுவதால் காத்திருப்பு பட்டியல் தயார் செய்யப்படுவதில்லை. ஸோ இங்க வந்து வெயிட்டிங் லிஸ்ட்ங்கிறது கிடையவே கிடையாது. மேலும் இத்தேர்விற்கான கலந்தாய்வுகளில் பல்வேறு துறைகளில் பணி ஒதுக்கீடு பெற்று பணியில் சேர விருப்பம் இல்லாதவர்கள், இப்ப சில பேர் வாங்கிட்டு நான் சேரல அப்படின்ட்டு இருந்திருக்கலாம். அடுத்து பணியில் சேராதவர்கள் சேராம விட்டுருப்பாங்க. அடுத்து பணியில் சேர்ந்த பிறகு கொஞ்ச நாள் ஒர்க் பண்ணிட்டு அதுக்கப்புறம் வந்து விலகிருப்பாங்க. இது சில பேர் பண்ணுவாங்க, நான் சொல்றேன். அப்புறம் பணியில் சேர்ந்த பிறகு மரணம் அடைந்தவர்கள் ஆகிய காரணங்களால் ஏற்படும் காலி பணியிடங்களுக்கு பதிலி நபர்கள் தேர்வு செய்யப்படுவதில்லை. ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அதனாலதான் இந்த குரூப் 2A counselling செல்பவர்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். யாருக்கு அப்படின்னா, ஏற்கனவே நீங்க போஸ்ட்ல இருப்பீங்க, அதுவும் குறிப்பாக வந்து பாத்தீங்க அப்படின்னா இதுல வரக்கூடிய சேலரியோ விட கூடவே வாங்கிட்டு இருப்பீங்க, அல்லது இதுக்கு ஈக்குவலண்டா வாங்கிட்டு இருப்பீங்க. இப்ப சில பேர் வந்து பாத்தீங்கன்னா அது மாதிரி சில பேர் இருப்பாங்க, எனக்கு வந்து நான் இந்த போஸ்ட் வாங்கினேன். சில பேர் வந்து இதுல எல்லாம் போட்டுக்குவாங்க, சரிங்களா. நான் வந்து ஒரு 10 போஸ்ட் வாங்கியிருக்கேன், நான் எக்ஸாம்ஸ் எழுதி வந்து போட்டித் தேர்வுலேயே 10 போஸ்ட் பாஸ் பண்ணியிருக்கேன், 15 போஸ்ட் பாஸ் பண்ணியிருக்கேன் அப்படின்ட்டு வந்து பாத்தீங்கன்னா அவங்க வந்து சமூக ஊடகங்கள்ல போடுறதுக்காகவே அதுக்குன்னே இருக்கிறாங்க, இல்லைன்னு கிடையாது, அதுக்குன்னே இருக்கிறாங்க. உங்களுக்கே அது மாதிரி ஆட்கள் எல்லாம் தெரியும். அவங்கள போய் இந்த மாதிரி கவுன்சிலிங்ல போய் இவனை எடுத்துட்டு அதை அப்படியே அவங்க போடுவாங்க, இல்ல கூட இருக்கிறவங்கள்ட்ட காமிப்பாங்க. ஆனா இதனால வந்து பாத்தீங்கன்னா அவங்க இம்ப்ரூவ் ஆயிருக்காது, ஏற்கனவே என்ன பணியில இருக்காங்களோ அதை தான் தொடர போறாங்களோ ஒழிய இதை போய் இருக்க மாட்டாங்க. அப்படிப்பட்டவங்க தயவு செஞ்சு போகாதீங்க.
சார் நீங்க வந்து ஏற்கனவே வேலையில இருக்கிறீங்க, இன்னும் எவ்வளவு பேருக்கு வந்து பாத்தீங்கன்னா வேலையிலே கிடையாது, அவங்களுக்காக இதுதான் நம்பிதான் இருக்கிறாங்க, சரிங்களா? அதனால அவர்களுக்கு கொஞ்சம் வழி விடுங்க. இல்லைனாலும் பாருங்க, அந்த நீங்க எடுத்துட்டு பின்னாடி சேரலைனாலும் அந்த போஸ்ட் திரும்ப ஃபில்அப் பண்ண போறதும் கிடையாது. அதனால நீங்க வந்து கவுன்சிலிங்கே போகாதீங்க. அடுத்து சில பேர் ஆல்ரெடி நீங்க ஒர்க் பண்ணிட்டு இருப்பீங்க, இதே டிபார்ட்மெண்ட்ல கூட ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க, அதே டிபார்ட்மெண்ட்லயே திரும்ப எடுப்பீங்க. எடுத்த பின்னாடி தான் இப்போ சில டிபார்ட்மெண்ட் வந்து பாத்தீங்கன்னா ரூரல் டெவலப்மெண்ட், அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ரெவன்யூ டிபார்ட்மெண்ட், இதுல தான் எடுக்கும் போதே உங்களுக்கு என்ன டிஸ்ட்ரிக்ஸ்ல ஒர்க் பண்ண போறீங்கன்னு தெரியும். மற்ற டிபார்ட்மெண்ட்ஸ் எல்லாம் தெரியாது. அப்படிப்பட்ட டிபார்ட்மெண்ட்ல சில பேர் எதுக்கு எடுப்பாங்க அப்படின்னா, நான் இப்ப வெளியே தனியே வேற வேற டிஸ்ட்ரிக்ட்ல இருக்கேன், எனக்கு சொந்த டிஸ்ட்ரிக்ட் கிடைக்கிறதுக்காக தான் அந்த எக்ஸாம்ஸ் எழுதுனேன், சொந்த டிஸ்ட்ரிக்ட் இப்ப இதே இதுலயே இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு சொந்த டிஸ்ட்ரிக்ட் எடுக்கிறதுக்காக சில பேர் எடுப்பாங்க. அது எப்ப தெரிய வரும் சொந்த டிஸ்ட்ரிக்ட் இல்லைங்கிறது பின்னாடி தான் தெரிய வரும். பின்னாடி சொந்த டிஸ்ட்ரிக்ட் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு அவங்களுக்கு கம்மியா இருந்தவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அவங்க போய் ஜாயின் பண்ண மாட்டாங்க. அப்ப அதுவும் வேக்கண்ட் ஆயிடும். அந்த மாதிரி இருக்கிறவங்க உங்களுக்கு தெரியும், சரிங்களா? உங்களுடைய மதிப்பெண்கள் எல்லாம் கம்மியா இருக்கு அப்படிங்கும் போதுல அடுத்த தேர்வு எழுதுங்க. ஆல்ரெடி சர்வீஸ்ல இருக்கீங்க, அடுத்த தேர்வு எழுதி நல்லா இது பண்ணுங்க. தயவு செஞ்சு இது ஏற்கனவே இருக்கக்கூடியவங்களோட வாய்ப்பை பறிக்காதீர்கள். புதுசா சேர ஒரு அரசு பணியில சேர்றதுங்கிறது உங்களுக்கு ஒரு கடமை. இன்னொன்னு உங்களை சொல்லி நான் மத்தவங்களை தேர்வர்கள் சொல்லியும் குத்தம் கிடையாது, இந்த மாதிரி போறவங்களை சொல்லி. ஏன்னா இப்ப நீங்க யாரெல்லாம் வேணாம் நீங்க சொல்றீங்களோ இந்த மாதிரி எல்லாம் வரக்கூடாது, எனக்கு எப்படியாவது நான் பார்டர்ல இருக்கிறவங்க தான் அதை விரும்புவாங்க, சரிங்களா? அந்த மாதிரி வரக்கூடாது சார், சொல்லுங்க சார் அப்படின்னு சொல்லி தான் நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. இவங்களே அடுத்த தேர்வு எழுதும் போது இவங்களே இதே மாதிரி தான் பண்ணுவாங்க, அதுல எந்த மாற்றமும் கிடையாது. அதனால நான் வந்து உங்களையும் குற்றம் சொல்லலை, முடிஞ்ச வரைக்கும் நீங்க விட்டு கொடுங்க அப்படின்னு சொல்றேன். ஒருத்தர் விட்டு கொடுத்தா கூட போதும், ஒருத்தர் அதை ரியலைஸ் பண்ணாலும் சரி, இந்த மாதிரி எனக்கு நல்லா கிடைச்சிருக்கு சார், நான் இந்த தடவை நான் போகல சார் அப்படின்னு யாராவது சொன்னீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்க, சரிங்களா? உங்களை வாழ்த்துகிறோம். ஸோ அதே மாதிரி குரூப்-4ல ஒர்க் பண்ணிட்டு நிறைய பேர் பார்த்தீங்கன்னா நீங்க குரூப்-2 கேடரே வந்திருப்பீங்க, சரிங்களா? நீங்களும் வேற டிபார்ட்மெண்ட் அப்படின்ற மாதிரி போறதுக்காக அப்படின்ற மாதிரி நினைப்பீங்க. உண்மையிலேயே எந்த டிபார்ட்மெண்ட் நல்ல டிபார்ட்மெண்ட் அப்படின்னு சொன்னீங்கன்னா எல்லா டிபார்ட்மெண்ட்டும் நல்ல டிபார்ட்மெண்ட் தான். எல்லா டிபார்ட்மெண்ட்டும் நீங்க நினைக்கிற மாதிரி ஒஸ்ட் டிபார்ட்மெண்ட் தான். ஏன் அப்படின்றத சொல்ல வரேன், ஒரு லாஜிக்கா பாருங்க. அப்படின்னா நீங்க யாரை போனாலும் மெஜாரிட்டி ஒரு ரெண்டு பேரும் எக்ஸெப்ஷன் இருப்பீங்க, யாரை போய் நீங்க கேட்டாலும் சரி, சர்வே எடுத்ததையும் பார்த்துட்டோம் நாங்க, சரிங்களா? நீங்க போய் கேட்டீங்கன்னாலும் சரி, நீங்க வேலை பார்க்குறீங்களா டிபார்ட்மெண்ட், அந்த வேலை பார்க்குற டிபார்ட்மெண்ட்ல இருக்கிறவங்க என்ன தெரியுமா சொல்லுவாங்க, வேற டிபார்ட்மெண்ட்டுக்கு போங்கப்பா, என் டிபார்ட்மெண்ட்டுக்கு மட்டும் வராதீங்க அப்படின்னா எல்லாருமே சொல்லுவாங்க. அப்போ ஒவ்வொருத்தவங்களும் அங்க வேலை பார்க்கறவங்க ஏன் அப்படி சொல்றாங்கன்னா அவங்களுக்கு மத்த டிபார்ட்மெண்ட்டை பத்தி தெரியல. அப்போ மத்த டிபார்ட்மெண்ட்ல ஒர்க் பண்றவங்க என்னன்னா என் டிபார்ட்மெண்ட்டுக்கு வராதீங்க, தயவு செஞ்சு வேற டிபார்ட்மெண்ட்டுக்கு போயிருங்க அப்படின்னு சொல்றாங்கன்னா அப்ப என்ன அர்த்தம் அப்படின்னா எல்லா டிபார்ட்மெண்ட்டுமே நல்லா இல்ல, எல்லா டிபார்ட்மெண்ட்லயும் பயங்கர ஒர்க் லோடு ஸ்ட்ரெஸ் அப்படிங்கறதான அர்த்தம். ஸோ அதனாலதான் நிறைய எக்ஸாம் கம்பைன்டு எக்ஸாம், கம்பைன்டு அப்படின்ற மாதிரி ஏதாவது வந்துச்சு அப்படின்னா அவங்களை என்ன வேகன்சி கிரியேட் ஆனாலும் வெயிட்டிங் லிஸ்ட் கிடையாது. ஆனா இண்டிவிஜுவலா இருக்கிற போஸ்ட்டுக்கு வெயிட்டிங் லிஸ்ட் கொடுப்பாங்க. எது அப்படின்னா இப்ப டிஇஓ போஸ்ட், அதுக்கு வந்து waiting list, assistant commission of labour, assistant conservation of forest, இந்த மாதிரி இருக்கு. GROUP-1 கூட பாத்தீங்கன்னா கம்பைன்ட், ஆனா GROUP-1க்கு வந்து எக்ஸெப்ஷன். கம்பைன்ல எதுக்குமே வந்து வெயிட்டிங் லிஸ்ட் கிடையாது. திரும்ப இது அடுத்த கவுன்சிலிங் அந்த வேகன்சிக்காக கொடுக்க மாட்டாங்க, யாராவது ஜாயின் பண்ணாம போனதுக்காக. GROUP-1க்கு மட்டும் உண்டு, மற்றபடி இண்டிவிஜுவல் போஸ்ட்டுக்கு எல்லாத்துக்கும் உண்டு. ஆனா நல்லா புரிஞ்சுக்கங்க, குரூப் 2க்கும் கிடையாது, குரூப் 2Aக்கும் கிடையாது, குரூப்-4க்கும் கிடையாது, இன்னும் பல கம்பைன்ட் இன்ஜினியரிங் சர்வீஸ் அது எதுக்குமே கிடையாது. அதனால கம்பைன்ட் அப்படின்னு வந்திருக்க அந்த தேர்வுகளுக்கு எல்லாமே ஒருங்கிணைந்த அப்படிங்கிற தேர்வுக்கு எல்லாத்துக்கும் வந்தது எல்லாத்துக்குமே ஏதாவது நீங்க தேவைப்பட்டா மட்டும் கவுன்சிலிங்க்கு போய் போஸ்ட் எடுங்க. ஸோ இந்த வீடியோவை பார்த்து ஒரே ஒருத்தர் மட்டும் போகாம இருந்தா கூட அதனால ஒரு குடும்பத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா நிறைய பயன் கிடைக்கிறது. தேவையில்லாம இந்த வேக்கன்சி வந்து அடுத்த நோட்டிபிகேஷனுக்கு போகாம இருக்கும். ஸோ இந்த வீடியோ வந்து ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறவங்க வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கும் பகிரவும். அதுக்கப்புறம் நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் இருக்கு, அதை பாருங்க. வேற கோர்ஸ் சம்பந்தப்பட்ட ஏதாவது தகவல் வேணும்னா அந்த நம்பரை சேவ் பண்ணிட்டு ஒரு வாட்ஸ்அப் மெசேஜ் அனுப்புங்க. ஆல் TNPSC courses இப்போ வந்து ஒரு சிவில் சர்வீசஸ் ப்ரிலிமினரி எக்ஸாமினேஷன் சிசாட்டுக்கு ஒரு ரிவிஷன் கிளாஸஸ் ஒன்று ஸ்டார்ட் ஆக போகுது. ஸோ வேற எந்த கோர்ஸ் டீடைல்ஸ் வேணாலும் அந்த நம்பரை சேவ் பண்ணிட்டு டெஸ்ட் பேட்சஸ் இந்த நம்பரை சேவ் பண்ணிட்டு ஒரு வாட்ஸ்அப் மெசேஜ் அனுப்புங்க. நன்றி.